Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேட்டா இருக்கு. அது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நீங்க சின்ன ஷாப் வச்சிருக்க மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ண இருந்தாலும் சரி, நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவ்வளோ சீப்பா இவங்களால கொடுக்க முடியுது அப்படின்னு. ஏன்னா நாங்க ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கி சிங்கிள் பீஸ் எங்க இருக்குது, ஆஃபர் பீஸ் எங்க இருக்குன்னு தேடி தேடி செலெக்ஷன் பண்ணி எடுத்துடுவோம். ஜம்முன்னு நம்ம சேர்ல உட்காந்துலாம் வியாபாரம் பண்றது கிடையாது. ரவுண்ட் அடிச்சு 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 உங்களுக்காக, அதாவது சின்ன சின்ன வியாபாரிகளுக்காக எவ்வளவு சீப்பா கொடுக்க முடியுமோ ஸோ அதுக்காக தான் நாங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க நம்ம ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். டெய்லியுமே நம்மள்ட்ட வந்து டிசைன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும், மாத்திக்கிட்டே இருப்போம். ஸோ மிஸ் பண்ணிடாம நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. கூகுள் போய் Lucky Silk அடிச்சீங்கனாலே நம்ம ஷாப் உங்களுக்கு கோயம்புத்தூர் வந்து அடிச்சீங்கனாலே நம்ம ஷாப் ரூட் காமிச்சிரும். ஸோ இன்னைக்கு என்ன கலெக்ஷன் தானே கேட்கறீங்க, இன்னைக்குமே ஒரு ஆஃபர் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நார்மல் ரேட்டு 985 ரூபா விற்கக்கூடிய எல்லா ஐட்டம், ஆல் ஐட்டம் மிக்ஸ் ஐட்டம் தான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 495 ரூபா பொறுத்த, நீங்க ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வெறும் 50 ரூபா பொறுத்த. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரி நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரியோட பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். ஒரு பியூர் சில்க்கு ஈக்குவலான சாரி தான் இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க.
ரெடிமேட் கனவுலாம் வாங்கி உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா, இந்த அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு மயில் டிசைனு. ஸோ வித்தியாசமான ஒரு கலெக்ஷன் சொல்லுங்க பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலர்ல நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனு.
போயிட்டு மதியம் 3 மணிக்கு வரணுமாமா, அதனால சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான மெரூன் கலருக்கு ஒரு அழகான மெரூன் கலர்ல உங்களுக்கு முந்தானை கொடுத்து நல்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே செம்ம.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு அருமையான லைட் பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும் தான் இந்த ரேட்டுக்கெல்லாம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ காட்டனுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஸோ ஒரு வந்து அருமையான ஒரு மீனா காட்டன் தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கோங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. நல்லா ஃபுல்லாமே மீனா புட்டாவோட ஒரு அருமையான ஃபுல்லாமே டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சாஃப்ட் காட்டனுமே அந்த ரேட் தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே உங்களுக்கு வெறும் 495 ரூபா. இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். அதை உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி சொல்லிட்டு நாளைக்கு இந்த வீடியோ கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க ஜக்கார்டு காட்டனுபாங்க. ஸோ எல்லா காட்டனுமே அருமையாக இருக்கும். வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க ஒவ்வொரு டிசைனுமே. ஸோ சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க பியூர் ஆர்கன்சா சாரி. ஸோ ஆர்கன்சான்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் 1300 ரூபா விற்கக்கூடிய சாரி. ஸோ அதுவுமே உங்களுக்காக வெறும் இந்த ரேட் தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். 495 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க ஒவ்வொரு சாரியுமே. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கோட டிஜிட்டல் பிரிண்டோட இந்த 495 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது பாருங்க அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு லைட் வெயிட்டில் நம்ம ஆர்கன்ஸா வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம Lucky Silks வாங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க.
சும்மா நம்ம கோல்டு பிரிண்ட்டோ அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே வீவிங்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஃபுல்லாமே டிஜிட்டல் டிசைனில் கொடுத்துருக்கு. சும்மா நார்மல் ஃப்ளவர் கிடையாது. பாருங்க, அடுத்தது பாருங்க, பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. எல்லா கலர் காம்பினேஷனுமே செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்க, இது ஃபுல்லாமே உங்களுக்கு ரெயின்போ டிசைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னு, நல்ல ஒரு ரிச் பல்லுவோடு இருக்குது எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே உங்களுக்கு ஒன் டே ஆஃபராக வெறும் 495 தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்தது சாஃப்டியுமே வந்துருச்சு பாருங்க.
ஒரு நிமிஷம்.
ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சாஃப்டியில் பாருங்க, அதாவது டிஷ்யூ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சாஃப்டியில் ஃப்ளவர் டைப் தான் பார்த்துருப்பீங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஒரு பியூர் டிஷ்யூல இன்னைக்கு ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 495 ரூபா தான். ஸோ இந்த 495 ரூபா கொடுக்குறோம். இதில் வந்து மிஸ்டேக் இருக்குமோ டேமேஜ் இருக்குமோ அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. இதில் எந்த மிஸ்டேக்கும் எந்த டேமேஜுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸ் தான் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. ஸோ ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சாஃப்டியில் இங்கே பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பார்டரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இது மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அந்த சாஃப்ட் காட்டனில் இது வந்து பார்த்தீங்கன்னா மீனா புட்டா. இதில் நம்ம எல்லோ கலர் பார்த்தோம். ஸோ இப்போ அடுத்தது இந்த கலர் பார்க்குறோம். ஒரு லைட் ப்ளூ கலரு. நல்லா எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி, எல்லா ஸ்கின் டோனுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு லைட் ஃபேன்சி கலரில் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்க மீனா புட்டாலேயே சாஃப்டி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர். வெறும் 495 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பார்ட்டி வேர்க்கு கொடுக்கக்கூடிய கட்டக்கூடிய ஒரு அழகான ஒரு சாரீ கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லா கலர் எல்லா டிசைனுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸோடய கொடுத்துட்ருக்கோம். ரெகுலர் ப்ளவுஸ் எதுவுமே கிடையாது. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. பியூர் ஆர்கன்ஸால இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. செம்ம அழகாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இந்த சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் தான் வரும். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாமல் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க சாஃப்டியில் பாருங்க. இது ரொம்பவே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு சாண்டில் கலரு. இது எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி எல்லாமே செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோமா. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஜக்கார்டு ப்ளவுஸு.
இன்னைக்கு ஈவினிங் வந்துடும்.
இது பாருங்க ஜக்கார்டு ப்ளவுஸ். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு பேட்டர்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க yellow colour. So fancy colour, fancy டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஆரஞ்சு வைத்து ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அருமையான ஒரு ப்ளூ கலரு. பாருங்க அழகான ஒரு ப்ளூ கலரு. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ப்ளூ கலரில் ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் போட்டு கொடுத்துருக்கு. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்பவே க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. பிக்க பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜக்காடு. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பல்லு, ரிச் பல்லுவோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டியை பொறுத்தவரை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே சூப்பர் சூப்பர் குவாலிட்டி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலருக்கு ஒரு அருமையான ஒரு பர்பிள் கலரில் ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்கு. பிங்க் கலருக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு க்ரீன் கலரு. இது பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பரான ஒரு கிராண்ட் சாரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி இது போட்டிருக்கு. ஸோ உருவம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வாங்க வேண்டாம். இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான லாவெண்டர் கலரு. பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், நல்ல ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு காட்டன் சாரி. இப்போ அடுத்தது பாருங்க, பியூர் ஆர்கன்ஸால ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, பியூர் டிஜிட்டலு. டிஜிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன ரேட் கொடுப்போன்னு. இப்போ உங்களுக்கு ஒன் டே ஆஃபராக இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு அழகான ஒரு சாரி, பிங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு colour combination, light pink colour. So எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு, அவ்வளோ அழகாக இருக்குது. மெட்டீரியல் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்டுக்கு தான் அந்த மெட்டீரியல் கண்டிப்பாக எடுப்பாங்க. வெயிட்டுங்கிறது சுத்தமாகவே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலரு, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாமே ஜக்கார்டில். ஸோ சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலரில் ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. வித் டசல்ஸோட இருக்குது. நல்ல வாஷபிள் குவாலிட்டி மாதிரி இது. எதுவுமே ட்ரை வாஷ் பண்ணணுமே அந்த இது எதுவுமே கிடையாது. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, பியூர் லினனில் ஜக்கார்டில் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு ஜக்கார்டில் பியூர் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஒரு க்ரீன் கலரு. இது பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரீ. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஜக்கார்டு ப்ளவுஸோடய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, டிஜிட்டலில் இது ஒரு கலர் ஒன்று இருக்குது. லைட் பிங்க் கலரு வித் ஸ்டோனோட அந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க சாரீ. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு போச்சம்பள்ளியில் சில்க் சாரீ. ஸோ சூப்பரான ஒரு போச்சம்பள்ளியில் அழகான ஒரு பட்டு சாரீ. பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலரில் பல்லு. சாரீ ஃபுல்லாமே இந்த க்ரீன் கலரில் வந்திருக்கு.
உருவம் இருக்கு பார்த்து சொல்லிடு.
ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம்.
உருவம் வந்திருக்கு சொல்லிடு.
இதில் வந்து உருவம் இருக்குது. இதில் ஏதாவது உருவம் கட்டுறவங்க இருந்தால் கட்டிக்கோங்க. உருவம் நான் கட்ட மாட்டேங்கிறத கண்டிப்பாக அதை கேன்சல் பண்ணிடுங்க அந்த க்ரீன் கலர் போச்சம்பள்ளியில். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ளூ கலரில் நல்ல ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு, இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க, லாஸ்ட் கலரு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் நீங்கள் போட்டிருக்கேன். ஸோ இதில் எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.